இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஔவையார் அவர்கள் மனிதன் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய சில அறம் சார்ந்த நெறிகளை சொல்லியிருக்கிறார். பாராத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும்போது உறவு கெடும், தேடாத செல்வம் கெடும், திகட்டினால் விருந்தும் கெடும், ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லா வாழ்வு கெடும், சேராத உறவு கெடும், சிற்றின்பன் பெயரும் கெடும், நாடாத நட்பும் கெடும், நயமில்லா சொல்லும் கெடும், கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன்பட்டால் வாழ்வு கெடும், பிரிவால் இன்பம் கெடும், பணத்தால் அமைதி கெடும், சினமிகுந்தால் அறமும் கெடும், சிந்திக்காத செயலும் கெடும், சோம்பினால் வளர்ச்சி கெடும், சுயமில்லா வேலை கெடும், மோகித்தால் முறைமை கெடும், முறையற்ற உறவு கெடும், அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவு கெடும், உழுவாத நிலம் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கையை அழிக்கும் நாடும் கெடும், இல்லாளில்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதன் கெடும், தோகையினால் உறவு கெடும், துணையில்லா வாழ்வு கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லா காதல் கெடும், உணர்வில்லாத இனமும் கெடும், செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிறந்தால் பெயரும் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றி பேசும் உரையும் கெடும், காய்க்காத மரமும் கெடும், காட்டழிந்தால் மழையும் கெடும், குறிப்பிழந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசிக்காத வீடும் கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவு கெடும், பொய்யான அழகு கெடும், பொய்யுரைத்தால் புகழும் கெடும், துடிப்புள்ளா இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும், தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும், கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும், கெடாமல் பாதுகாப்பது அவரவர் பொறுப்பே என்று இவ்வளவு பொன்னான அறிவுரைகளை தந்திருக்கிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அறிவில்லாதவன் பணம் பயன்பட போவதில்லை, பணமில்லாதவன் அறிவும் மதிக்கப்பட போவதில்லை. அப்படித்தான் வாழ்க்கையில் ஒழுக்கமில்லாத அறிவும் பண்பில்லாத பாசமும் நெறிமுறையில்லாத வாழ்வியலும் மனிதனை தாழ்த்திவிடும் என்பதற்காக இவர்கள் கொடுத்த இந்த அறிவுரைகளை ஏற்போம் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.